கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம், ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். தேவனிடத்திலிருந்து நன்மை வர காத்திருக்கிற நம்மை பார்த்து தேவன் சொல்லுகிறார். தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற நம்மை பார்த்து தேவன் சொல்லுகிறார், காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் உங்கள் மேல் மனதுருகுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி அவர் எழுந்திருப்பார் என்பதாக சொல்லுகிறது. நம்முடைய தேவன் மனதுருகிற கர்த்தர், மனதுருகிற தேவன். ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்தை வாசித்து பாருங்கள். உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது. மனதுருக்கம்னா என்னங்க? மனதுருக்கம்னா என்ன? நாம் நம்முடைய தேவன் மனதுருக்கம் உள்ளவராக இருக்கிறார். அவருடைய மனசு எதையுமே தாங்காது. நம்ம கஷ்டப்படும் போது, நம்ம ஒரு கண்ணீரில் இருக்கும்போது, நம்ம ஒரு அங்கலாய்ப்பில் இருக்கும்போது, நம்ம ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கும்போது அவருடைய மனசு தாங்கவே தாங்காது. அந்த மனசு சும்மா இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒன்று செய்யணும் என் பிள்ளைக்கு, என் பிள்ளை எப்படியாவது ஏதாவது ஒன்று செஞ்சு அவனை காப்பாற்றணும், எப்படியாவது ஏதாவது ஒன்று செஞ்சு அவனை விடுவிக்கணும்னு சொல்லி அந்த மனசு துடித்து கொண்டே இருக்கும். அந்த மனசு ஆக்டிவாக நமக்காக செயல்பட்டு கொண்டே இருக்குங்க. அதாங்க மனதுருகம். நம்ம தேவன் நம்ம மேலே மனதுருக அவர் வாஞ்சிக்கிறாருங்க. நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது, பிரச்சனையில் இருக்கும்போது, நம்ம ஏதோ ஒரு தேவையோடு கூட இருக்கும்போது நம்மை கண்டும் காணாமல் விலகி ஓடுகிற மனிதர்களுடைய கூட்டம் எவ்வளவோ இருக்கிறது. நான் ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன்னு தெரியும், நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன்னு சொல் தெரியும், நான் ஒரு தேவையோடு இருக்கிறேன்னு தெரியும். ஆனால் அந்த தேவையை சந்திப்பதற்கு அவர்களால் முடியாது. அந்த பிரச்சனையில் கூட நிற்பதற்கு அவர்களால் முடியாது. அந்த பிரச்சனையில் கூட நின்று சரி பண்ணி கொடுக்கலான்ட்டு அவங்களுக்கு மனசு வராது. ஆனாலும் அப்படியே நம்மை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். ஆனாலும் தேவனும் அவருக்குள்ளே இருக்கிற அந்த மனதிற்கும், என் பிள்ளையை நான் எப்படியாவது காப்பாற்றிடணும்பா, இந்த கஷ்டமான சூழ்நிலை என் மகனோடு கூட நான் இருக்கணும், அவனை நான் கை பிடிக்கணும், அவனை நான் கடைசி வரைக்கும் நடத்தணும். அந்த மனசு தாங்க நம்ம தேவனுடைய மனசு. தேவனுடைய மனசை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்கள் தேவனுடைய பிள்ளைகளை. நீங்கள் எல்லாருடைய மனசையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் கர்த்தருடைய மனசை பார்த்தீங்கன்னா அவர் மனதுருகுகிற கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. அவரிடத்தில் வந்த ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் பாருங்க, அவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் அவர்கள் மேல் அவர் மனதுருகினாராம். பார்க்குறாரு, ஐயோ ஜனங்க சிதறப்பட்டவர்களாக இருக்கிறாங்களாம். அப்படிப்பட்ட மக்களை பார்க்கும்போது தேவனுக்குள்ள மனதுருக்கம் அப்படியே எழும்புது.
அவர் மனதுருகி அந்த மக்களுக்காக போய் அவர் சேவை செய்கிறார். இதே வசனத்தை மத்தேயு பதினாலு பதினாலுல பார்க்கும் பொழுது இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாக இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். வியாதியோடு இருந்தவர்களெல்லாம் பார்க்குறாரு. ஐயோ எவ்வளோ வியாதிப்பா, கொடுமையான வியாதியோடு கூட இருக்கிறாங்களே, கண்ணீர் வடிக்கிறாருங்க. அந்த வியாதிஸ்தர்களை பார்க்கும்போது மனதுருக்கம் என்பது இருதயத்தில் கண்ணீர் வருங்க. ஆமீன். அவருடைய உள்ளத்துல கண்ணீர் வருங்க. வெளிப்படையான கண்ணீர் அவருக்கு வராவிட்டாலும் இருதயத்திலையும் உள்ளத்துல கண்ணீர் வடித்து மக்களுக்கு அற்புதங்களை தேவன் செய்தார். இயேசு கிறிஸ்து யார் மீதெல்லாம் மனதுருகினாரோ, எங்கெல்லாம் மனதுருகினாரோ அங்கெல்லாம் ஒரு அற்புதம் நடந்தது. இன்றைய நாளில கூட கர்த்தர் உங்களை பார்த்து மனதுருகுகிறார். உங்கள் குடும்பத்தை பார்த்து, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்து, நீங்கள் இப்போது இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து கர்த்தர் உங்கள் மீது மனதுருகுகிறார். எனவே உங்களுக்கு அற்புதங்கள் இயேசுவின் நாமத்தில் நடக்கும். மத்தேயு இருபதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தில் இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார், உடனே அவர்கள் பார்வை அடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். குருடர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ஆண்டவர் மனதுருகினாராம். அவங்கள பார்க்கும்போதே மனதுருகி கண்களை தொட்டு அவ்மேன் அவர்களை சுகமாக்கினார். கர்த்தருடைய பிள்ளைகளை இன்றைய நிலையை கர்த்தர் பார்க்கிறார். இப்போது இருக்கிற சூழ்நிலைகளை தேவன் பார்க்கிறார். பார்த்து உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். அவர் பார்த்து அப்படியே சும்மா விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல, மனதுருகுவார். உங்களுக்காக இயேசு மனதுருகுவார். உங்களுக்காக மனதுருகுகிற ஒருவர் இந்த பூமியில இல்லாமல் இருக்கலாம். இயேசு என்ற இரட்சகர் உங்களுக்காக மனதுருகுவார். இயேசு என்ற இரட்சகர் உங்களுக்காக மனதுருகி உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கட்டாயம் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவரால் எல்லாம் கூடும். மார்க் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தமுண்டு சொஸ்தமாக என்றார் சொன்னார். குஷ்டரோகிகளை பார்க்கும்போது இயேசுவுக்குள் மனதுருக்கம் வருகிறது. குஷ்டரோகம் உள்ள நபர்களை பார்க்கும்போது அவருக்குள் மனதுருக்கம் வந்து, ஐயோ இவர்கள் இப்படி இருக்கிறார்களே, இவர்களுக்கு ஒரு மறுவாழ்வை நாம் தர வேண்டுமே என்று சொல்லி தேவன் அந்த குஷ்டரோகம் உள்ளவர்களை தொட்டு அவர்களை சுகமாக்குகிறார். முதலாவதாக கிறிஸ்துவுக்குள் மனதுருக்கம் வருகிறது. அப்புறம் அவர் செயல்பட ஆரம்பிக்கிறார். மனதுருக்கம் வந்த பிறகு அற்புதங்களை செய்ய செயல்பட ஆரம்பிக்கிறார். ஏதோ உங்கள் மீது இந்த காலவேளை கர்த்தர் மனதுருகுகிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்காக மனதுருகி தேவன் உங்களுக்கு அற்புதங்களை அவர் நிச்சயமாக செய்வார். லூக்கா ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி பாடையை தொட்டார். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி என்று சொல்லி, ஒரு தாய் தன் பிள்ளையை பரிது பறிகொடுத்து தன் பிள்ளை மரித்து போனான், பறிகொடுத்து ஐயோ என்று கதறிக்கொண்டிருக்கிறார்கள், துக்கத்தோடு கூட அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த அழுகையை பார்த்து தேவன் மனதுருகுகிறார். ஐயோ என் மகள் அழுகிறாங்களே, ஐயோ என் மகன் வேதனைப்படுறாங்களே, அவங்க மகன் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு அழுகுறாங்களேன்னு சொல்லிட்டு இயேசுவும் அவர் வெளிப்படையாக அழுவல, ஆனால் உள்ளத்தில் அழுகுறாரு, இருதயத்தில் அழுகுறாரு, வேதனைப்படுறாரு. உடனே அவனுடைய மகனுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்கிறார். பாடையை தொட்டார், மரித்த வாலிபன் உயிரோடு கூட எழும்பி வந்தான். இதோ தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் தேவன் மனதுருக்கத்தின் தேவன், மனதுருகி அற்புதங்களை செய்கிற தேவன். இன்றைக்கு நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறதை பார்த்து இயேசு மனதுருகிறார். இன்றைக்கு நீங்கள் வேதனையோடு கூட இருக்கிறதை பார்த்து இயேசு மனதுருகிறார். இன்றைக்கு நான் மரித்து விட வேண்டும் என்று சொல்லி, இன்றையோடு என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் மனதுருக்கமுள்ள கர்த்தர், நான் மனதுருகுகிறேன், உனக்காக மனதுருகுகிறேன். நீ கண்ணீர் வடிக்கிறதை காட்டிலும் பல மடங்கு நான் உனக்காக கண்ணீர் வடிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, மனதுருகி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். மனதுருகி குஷ்டரோகியை தொட்டாரே, மனதுருகி குருடனை தொட்டாரே, மனதுருகி அவன் வாலிபனுடைய பாடையை தொட்டு சுகமாக்கினாரே. அந்த இயேசு உங்களுக்காக மனதுருகி, உங்கள் பிரச்சனைகளுக்காக மனதுருகி, உங்களுடைய பாடுகளுக்காக மனதுருகி, உங்களுடைய எல்லா விதமான உபத்திரவத்துக்காக இயேசு மனதுருகி உங்களை தொடுகிறார். இந்த நாளில் உங்களை தொடுகிறார், உங்கள் பிரச்சனைகளை தொடுகிறார், உங்களுடைய பிரச்சனைகளை தொடுகிறார். இன்னையோடு உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு, இன்னையோடு உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கர்த்தர் உண்டாக்குகிறார் இயேசுவின் நாமத்தினாலே. அநேக மனிதனுடைய கண்களிலே தயை கிடைக்கும்படி கர்த்தர் செய்வார். ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே மனிதனுடைய கண்கள் எனக்கு தயை கிடைக்க பண்ணுங்கப்பா, மனிதனுடைய கண்கள் எனக்கு சகாயம் கிடைக்க பண்ணுங்கப்பா. மனிதர்கள் என்னை திட்டக்கூடாது, மனிதர்கள் என்னை ஏசக்கூடாது, மனிதர்கள் ஆண்டவரே என்னை வெறுக்கக்கூடாது, மனிதனுடைய கண்கள் எனக்கு தயை கிடைக்க பண்ணுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. வேலை ஸ்தலத்தில் அநேகருடைய கண்கள் எனக்கு தயை கிடைக்க பண்ணுங்க ஆண்டவரே, உம்முடைய தயவுள்ள கரம் அநேகர் மேலே இருக்கட்டும். இந்த வேளையில கூட எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் மனதுருகுகிறார், உங்களுக்காக மனதுருகுகிறார், அற்புதம் செய்ய போகிறார். அற்புதம் இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கும், நடக்கும். நான் விசுவாசிக்கிறேன். இயேசு உங்களுக்காக மனதுருகினார்னா அற்புதம் நடக்கும். இயேசு உங்களுக்காக மனதுருகினார்னா அற்புதம் நடக்கும். ஜெபம் பண்ணுங்களேன். ஏசப்பா எனக்காக மனதுருகுங்க ஏசப்பா, நான் படுகிற துன்பத்தை பார்த்து எனக்காக மனதுருகுங்க ஏசப்பா, நான் படுகிற கஷ்டத்தை பார்த்து எனக்காக மனதுருகி எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க ஏசப்பான்னு கேளுங்க. விடாதீங்க, விடாப்படியா தேவ சமூகத்துல கேளுங்க. ஏசப்பா இதோ ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே, கண்ணீரோடு நிற்கிறார்களே, திக்கற்றவர்களாக நிற்கிறார்களே ஆண்டவரே ஸ்தோத்திரம், கைவிடப்பட்ட நிலைமையில ஒரு அனாதைகளாய் நிற்கிறார்களே, நீர் கண்ணோக்கி பார்த்து மனதுருகி அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக. இன்னைக்கு நீங்க அற்புதம் செய்யணும் ஆண்டவரே. நீங்க அற்புதம் செஞ்சா எங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நீங்க அற்புதம் செஞ்சா எங்க வாழ்க்கை செழிப்பாகும். நீங்க அற்புதம் செஞ்சா எங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் ராஜா. அந்த அற்புதத்தை கர்த்தர் நீ செய்யும்படியா நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு அற்புதத்தை செய்கிறபடினாலுமே துதிக்கிறோங்க தாவே.
இந்த நாளில் எங்களை முற்றிலுமாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர்னு நாமம் உள்ளவர். ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தேவையெல்லாம் சந்திங்கப்பா. அவங்கள வழிநடத்துங்க ஏசப்பா. நீங்கள் தான் ஆண்டவரை வழிகாட்டி, நீங்கள் தான் ஆண்டவரை வழிநடத்தணும். இன்றைய நாளிலே ஒவ்வொருடைய கண்களிலும் காணப்படுகிற கண்ணீரை நீ துடைங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற வேதனைகளை நீர் மாற்றுங்க ராஜா. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.